ஏங்க ஒன்றும் இல்லாத காங்கிரஸை தூக்கி சமக்கிறீங்க? அதை கலட்டி விடுங்க பாஜக தலைவர்கள். காங்கிரசனுடைய அழுத்தம் அல்ல, பாஜக அழுத்தம் செயல்படுத்தி முடித்திருக்கிறது. தாவேக்காக்கு அவங்க போக போகிறாங்க. தவெக திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணணும், இதுதான் அசைன்மெண்ட். திமுக தொகுதியில் போய் என்ன பண்ணுவான்? முஸ்லீம் வாக்குகளை உடைத்து எடுக்கணும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் திமுகவை, நாங்கள் திமுகவை ஆட்சிக்கு வராமல் செய்து விடுகிறோம். தவெக ஆட்சி தான் தமிழ்நாட்டில். கை சத்தம் பெருசாக இருக்கும்.
மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் YBM Balaji, Kolathur தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.
ராகுல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக விட்டு வெளியே வந்தால் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம். யாரோட சேர்ந்து?
விஜயோட.
விஜயோட. பாண்டிச்சேரியில் விஜய் ஆதரவோடு அங்கே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும். இனி ப. சிதம்பரம் எந்த காலத்திலும் அமைச்சராக முடியாது. இப்படி காங்கிரஸை சேர்ந்த பல பேர் உடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
யார் யாரெல்லாம் அப்படி திமுக வர வாய்ப்பு இருக்கு?
selvaperunthagai தலைமையில் 14 பட்டியல் கொடுத்துருக்காங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
டிஆர் பாலு அண்ணாமலைக்கு இடையிலான அந்த நேற்று நீதிமன்றத்தில் கடுமையான வாக்குவாதங்கள் நடந்திருக்கு. அதாவது அண்ணாமலைக்கு எதிராக ஒரு அவதூறு வழக்கு தொடர்ந்த நிலைகளில் நேற்று கடுமையான வாக்குவாதங்கள்லாம் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த சேது சமுத்திரம் திட்டத்துக்காக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி 10 கப்பல்களை வாங்கி குவிச்சிருக்கிறாரு. இது அழகிரியே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் அண்ணாமலையுடைய வாதம். நேற்று நீதிமன்றம் நடந்ததுன்னா அந்த அந்த 10 கப்பல் வாங்கியதுடைய உண்மை நிலை என்னங்க?
இல்லை, இப்போது டிஆர் பாலு மிக சாதாரணமாக மன்னார்குடியிலிருந்து பிழைப்பு தேடி வந்த ஒரு குடும்பம். இன்றைக்கு அவர் ஒரு பெரிய கப்பல் கம்பெனி அதிபர், சாராய ஆலை அதிபர். இப்படி இன்னைக்கு அவருடைய சொத்து மதிப்புகள் பல ஆயிரம் கோடிகள். ரெண்டாவது, காங்கிரஸ் வந்தாலும் பிஜேபி வந்தாலும் டெல்லியில் மிகப்பெரிய லாபி உள்ளவர் இந்த டிஆர் பாலு. இந்த அளவுக்கு கோடிகளை குவிக்க முடியும்னு ஒரு சாதாரண நபர் முடியும் என்றால் திமுக எத்தனை லட்சம் கோடியை குவிச்சிருக்கும்.
ம்
டிஆர் பாலுவை பொறுத்தவரை இப்போ நீதிமன்றம் என்ன சொல்கிறாரு, எனக்கு 2 கப்பல் தான் இருக்குங்கிறார். 2 கப்பல், அவர் பேரில் 2 கப்பல், அவருடைய பினாமிகள் பேரில் 8 கப்பல். அப்படி தான் இதை எடுத்துக்கணும்.
ம்
ஒரு கப்பல் குறைந்தபட்சம் ஒரு 500 கோடி ரூபா, நல்ல கப்பல் 500 கோடி ரூபா இல்லாமல் வாங்க முடியாது. 300 கோடிக்கு நீங்கள் ஒரு சாதாரண கப்பல், 500 கோடி தான் ஒரு நல்ல கப்பல். அப்போ 5000 கோடி ரூபாய் கப்பலில் முதலீடு. சாராய ஆலை ஒரு சாராய ஆலை லைசன்ஸு, ஒரு சாராய ஆலை இயங்கி வியாபாரம் என்பது 1000 கோடி ரூபாய் வருஷத்துக்கு.
ம்.
அப்போது தெரிந்த சொத்துக்களே ஒரு 10,000 கோடிக்கு இருக்குது. சாதாரண ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்கள் கருணாநிதிட்ட சண்டை பிடிப்பார், எனக்கு நல்ல போர்ட்போலியோ வாங்குங்கள், திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு, இதுதான் அர்த்தம். நல்ல போர்ட்போலியோனா மக்கள் சேவையா? நீங்கள் அந்த சாராய ஆலை ஒரத்த நாட்டில் நிறுவுவதற்கு கிங்ஸ் கெமிக்கல் ஃபேக்ட்ரின்னு ஒரு சாராய ஆலை தொழிற்சாலையே இருக்குது.
கெமிக்கல் ஃபேக்ட்ரின்னு தான் சொன்னார். இது
அது கெமிக்கல் ஃபேக்ட்ரி தான். அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி சாராயத்துக்கான ரா மெட்டீரியல், அதாவது ஸ்பிரிட்டு, இந்த பெயிண்ட்டு, வார்னிஷு, சாராயம்னா குடிக்கிறத தாண்டி இந்த சாராயம் பல கெமிக்கலுக்கு பயன்படுது.
ம்.
ஸ்பிரிட்டாக பயன்படுது, வார்னிஷுக்கு பயன்படுது, பெயிண்ட்டுக்கு பயன்படுது, அதே போல் ட்ரக்ஸுக்கு பயன்படுது. ட்ரக்ஸுனால் மருந்து மாத்திரைகளுக்கு பயன்படுது.
ம்.
இந்த எரிசாராயம் பல நீங்கள் இப்போ இருமல் மருந்துக்கு பயன்படுது.
ம்.
இருமல் மருந்து குழந்தைக்கு டோஸ் அதிகமாக கொடுத்தா அது தூக்கம் வந்துடும் குழந்தைக்கு. எது அதில் என்ன இருக்குது? ஸ்பிரிட் இருக்குது, ஆல்கஹால் இருக்குது.
ம்.
ஆல்கஹால் என்பது அது ஒரு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனியுடைய தொழிற்சாலைக்கு தேவைப்படுகிற ஒரு பொருள். பர்மாசூட்டிகளுக்கு பயன்படுது King chemicals.
ம்.
இப்போ அதே போல் சாராய ஆலைகள், சாராய ஆலையை அங்கே சுற்றுச்சூழல் கெட்டு போகும்னு மக்கள் பூரா போராடுறான். கருத்து கேட்பு கூட்டம்னு என்ன பண்ணுறாரு டிஆர் பாலு? இவர்கள்லாம் எவ்வளோ பெரிய மக்கள் விரோதிகள் பாருங்கள். இவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். கருத்து கேட்பு கூட்டம் நடக்குது, மக்கள் பூரா போய் கலெக்டர்கிட்ட இந்த சாராய ஆலை வேண்டாங்கிறான். இவரே அடியாட்களை தயார் செய்து ஏறக்குறைய ஒரு 200-300 அடியாட்கள், ஆளுக்கு 5000 ரூபா. இந்த அடியாட்கள் போய் சாராய ஆலை வேணுங்கிறான்.
ம்.
எங்கே? ஒரத்த நாட்டில்.
ம்.
பொதுமக்கள் பாவம் அப்பாவியா ஆண்கள் பெண்கள் குழந்தை குட்டியோடு வந்து ஆளை வேண்டாங்கிறான். இந்த அடியாட்கள் ஒரு 300 பேர் ஆளுக்கு 5000 ரூபா பணம் கொடுத்து அந்த அப்பாவி மக்களை அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலே அடிக்கிறான்.
ம்.
டிஆர் பாலு ஆளை வச்சு அடிக்கிறாரு அம்மா அப்பாவி மக்களை. இது எந்த செய்தியும் பிரசுரிக்கவே இல்லை. மக்கள் சண்டை, முட்டல், மோதல். ஏன்னா அந்த இணையாசிரியன் காமராஜன்னு ஒரு ஆள் இருக்கான். இந்த டிஆர் பாலுடைய பினாமியே அவன் தான். எந்த செய்தியும் வராமல் பார்த்து கொள்வான்.
இப்போ ஒரு செய்தி, ஒரு சேனலுடைய நபராக இருக்கார் அவரு சொல்கிறீங்களா?
அவரே தான், அவரே தான், அவரே தான்.
ஓகே.
அந்த நபர் தான் டிஆர் பாலுவை இவ்வளவு பெரிய உயரத்துக்கு உயர்த்தியவர். ஆண்டிமுத்து ராசாவை அதை விட உயரமான இடத்துக்கு உயர்த்தியவர். ஏன்னா இவர்கள் எதிராக யாராவது அரசியல்வாதி இருந்தானா அவனை தலைப்புச் செய்தியை போட்டு காலி பண்ணிடுவான். எவ்வளோ அயோக்கிய பேர்கள் இவர்களெல்லாம், நாடு கடத்தப்பட வேண்டியவர்கள், பொதுமக்களுடைய வெகுஜன விரோதிகள். அப்போது நீங்கள் டிஆர் பாலுடைய இவ்வளோ பெரிய உயரத்துக்கும் ஆண்டிமுத்து ராசாவுடைய உயரத்துக்கும் இடையூறு இல்லாமல். ஏன்னா திமுகவில் கருணாநிதியை பார்க்க போனான்னா காலடியில் உட்காந்துக்குவார். யார்? அந்த இணை ஆசிரியன். ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஆப்ளிகேஷனுக்காக எல்லாரும் போகிறோம்.
ம்
மோகன் உயிரோடு இருந்த பொழுது, எம்இஜே மோகன் இருந்தாரில் உயிரோடு இருந்த பொழுது போகும்போது எல்லாரும் நின்றுட்டுருக்கிறோம், பாதி பேர் சோபாவில் உட்காந்துருக்கான். இவர் என்ன பண்ணிட்டார்? இணையாசிரியர் எங்கே போய் உட்காந்துட்டார்?
ம்
விசுவாசத்தை காண்பது நக்கி குடிக்கிற சூக்கால நக்கி குடிக்கிற இந்த இணையாசிரியன் காலடியில் உட்காந்துட்டான். எங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு. டிஆர் பாலு மீது எந்த விமர்சனமும் எந்த பத்திரிகையிலும் எந்த செய்தியிலும் வராது. அந்த அளவுக்கு ஒரு எல்லாமே ஒரு பேக்கேஜ். டிஆர்பி ராஜா, டிஆர் பாலு இரண்டு பேருமே நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்கள்.
ம்
அண்ணாமலை ஏன் அடிக்கிறாருன்னா, அண்ணாமலை ஏன் நேரம் அடிக்கலை, அது ஒரு அரசியல் இருக்குது.
ம்
அண்ணாமலையை வேலுவை ஏன் ஏவா வேலு அடிக்கலை, அதில் ஒரு அரசியல் இருக்குது. ஏவா வேலுவுடைய ஹைவேஸ் நெடுஞ்சாலைத்துறையில் இந்த 4.5 4.75 வருஷம் 1,40,000 கோடி ரூபாய் கடன் வாங்கப்பட்டிருக்கு. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் 1,40,000 கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கு. 50% அப்படியே வீட்டுக்கு போயிடுச்சு.
இல்லை, இதில் முக்கியமானது என்ன பார்த்தோம்னா, நேற்று நடந்ததில் டிஆர் பாலு சொந்தமாக அந்த இங்கே வந்து கடன் வாங்கி வச்சுருக்கீங்க, உங்கள் மனைவி பேரில் உங்கள் பேரில் எத்தனை எத்தனை கோடி ரூபா கடன் இருக்குது, எங்கே வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டா மகனுடைய இதில் வாங்கியிருக்கா, அது மகனோடதுனே அவருக்கு தெரியாதான், அப்படி ஒரு வாதம் சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அதாவது இவர் மருத்துவமனையில் படுத்து கிடக்கிறார். அப்போ ஒரு நர்ஸு வைத்தியம் பண்ணுறாங்க. அந்த நர்ஸு தான் ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி.
ம்
அதான் டிஆர்பி ராஜாவுடைய அம்மா.
ம்
முத பொண்டாட்டி இருக்குது.
ம்
முத பொண்டாட்டிக்கு ஒரு மகள். அந்த அம்மா ஒரு காதலுக்கு திருமணம் பண்ணுது ஒரு பத்திரிகையாளரை. அதோட வீட்டு விட்டு விரட்டி விட்டார். இந்த கல்யாணத்தை செய்து வைத்தவர் கனிமொழி. கனிமொழி தான் இந்த திருமணத்தை செய்து வைத்தவர்.
ம்
கனிமொழிகிட்ட போய் சரண்டர் ஆகலைன்னா மாப்பிள்ளை பெண் பிரிக்கப்பட்டு நீங்கள் ஒரு காணாமல் போயிருப்பார் மாப்பிள்ளை. அந்த அம்மா இன்னும் டிஆர் பாலு சொத்தே வேண்டான்னு எளிமையாக இருக்குது.
ம்
அந்த அம்மா ஒரு ஊடகத்தில் வேலை பார்க்குது. இந்த நபர் டெல்லியில் பெரிய லாபி, பிஜேபி வந்தாலும் சரி காங்கிரஸ் வந்தாலும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வரர், கப்பல் கம்பெனி அதிபர். காரணம் கருணாநிதிக்கு, முரசொலி மாறனுக்கு, மு.க. ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர் என்பதை தவிர வேறு எந்த தகுதியும் இல்லை. என் இணையாசிரியனுக்கு நெருக்கமானவர், இதுதான் அவருடைய தகுதி.
ம் ம் சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணிங்கிறது ஒரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லிட்டு இருந்தார், இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று சில தகவல்களாக கசிவிட செய்திகளை பார்க்க முடியுது. காங்கிரஸ் திமுக கூட்டணி ஏறத்தாழ உடைந்து விட்டது அப்படின்ற மாதிரியான செய்திகள் பேசப்படுறதை பார்க்க முடியுது. இப்போது இது உறுதி செய்யப்பட்டதா அல்லது காங்கிரஸ்லேருந்து திமுக கூட்டணி காங்கிரஸ் வெளியேறுதா, என்னதான் நடக்குது?
இல்லை, இப்போ பாஜகவுடைய நீண்ட கால திட்டம் இதை காங்கிரஸ் செயல்படுத்தி முடித்திருக்கிறது. இதுதான் உண்மை.
ம்
நீங்கள் 2014 இப்போ ஏறக்குறைய மூன்றாவது முறை பார்லிமெண்ட்டு பிஜேபி நடந்துகிட்ருக்கு.
ம்
டெல்லியிலுக்கு போகிற திமுக அமைச்சர்களை அது நீங்கள் பாஜக அமைச்சர்களையோ பாஜக தலைவர்களையோ சந்திக்கிற போது ஏங்க ஒன்றும் இல்லாத காங்கிரஸை தூக்கி சமக்கிறீங்க, அதை கலட்டி விடுங்க. இப்படி 15 ஆண்டு கால போராட்டம். யார் சொல்லுவா? பாஜக தலைவர்கள்.
ம் ம்
யார்கிட்ட? தயாநிதி மாறன்கிட்ட, டிஆர் பாலுகிட்ட, ஜெகத் ரட்சகங்கிட்ட, இப்படி திமுகவுடைய தலைவர்களிடம் காங்கிரஸை கலட்டி விடுங்க கலட்டி விடுங்க யார் சொல்லுவா?
பிஜேபி.
பிஜேபி.
ம்
ஆனால் கருணாநிதி காலத்தில் பாஜக இல்லை. எப்போ? 70களில் காங்கிரஸை தூக்கி சுமக்க ஆரம்பித்த திமுக. ஏன் அண்ணா காங்கிரஸை எதிர்த்து தான் 1967 ஆட்சிக்கு வந்தார்.
ம்
அண்ணா மரணம் 69. அதன் பிறகு காங்கிரஸை தூக்கி சுமந்தவர் கருணாநிதி. ஏன்? சர்க்காரியா கமிஷன் ஊழல், சர்க்காரியா கமிஷன் ஊழலை தப்பிப்பதற்காக காவிரியவை விட்டு கொடுத்ததா கருணாநிதி குடும்பம் சட்டபூர்வமாக.
ம்
இதெல்லாம் அந்த ஊடகங்கள், ஊடக தரகர்கள், ஊடக புரோக்கர்கள் எந்த உண்மையும் சொல்றதில்லை மக்கள்கிட்ட.
ம்
இப்போ 70ல் தூக்கி சுமக்க ஆரம்பித்து 2026 இறக்கி வைக்கிறார்கள். இது இப்படி தான் எடுத்துக்கணும்.
ம்
ஏன்னா காங்கிரஸோடு இருந்தால்தான் சர்க்காரியா கமிஷன்கள் வராது, ஊழல் வழக்குகள் வராது, டெல்லி எதை செய்தாலும் தன்னை கண்டுகொள்ளாது என்பதற்காக அண்ணாவால் அழித்து வைக்கப்பட்ட காங்கிரஸை தூக்கி சுமந்தவர் கருணாநிதி.
ம்
ஆனால் இந்த காங்கிரஸை தூக்கி சுமந்ததை ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் தவிர்க்க முடியாமல், காங்கிரசினுடைய அழுத்தம் அல்ல, பாஜக அழுத்தம். பாஜகவுடைய ஆள் தான் பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாகூர், இவர்களெல்லாம் பாஜகவுடைய ஸ்லீப்பர்ஸில் காங்கிரஸில் இருக்கான்.
ம்
ஏன்னா இனி ப சிதம்பரம் எந்த காலத்திலும் அமைச்சராக முடியாது. ப சிதம்பரம் சின்ன பாசி இனிமேல் வாழ்நாள் எம்பி ஆக முடியாது.
ம்
சசிகாந்த் செந்தில் தமிழ்நாடு அரசியலே முடிவுக்கு வந்துருச்சு. சுதா, இப்படி காங்கிரஸை சேர்ந்த பல பேர் உடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ம்
இனிமேல் எல்லாம் திமுகவில் சேர்ந்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை.
ம்
ஏன்னா காங்கிரஸ் தனித்து நின்று இங்கே கவுன்சிலர் சீட்டில் கூட ஜெயிக்க முடியாது.
தனித்து நிற்பாங்களா, தாவேக்காவுக்கு போவாங்களா?
இல்லை, தாவேக்காவுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அதை காரணம் காட்டித்தான் தாவேக்காக்கு அவங்க போக போகிறாங்க. தவெக திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணணும். இதுதான் அசைன்மெண்ட் காங்கிரஸுக்கு.
காங்கிரஸ்க்கு. ம்
காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களே திமுக தொகுதியில் போய் என்ன பண்ணுவான்? கடுமையாக விமர்சனம் பண்ணுவான்.
ம்
ஓட்டையா வாங்கி ஜெயிச்சது யாருடைய ஓட்டு?
திமுக ஓட்டு.
திமுக ஓட்டு.
ம்
இப்படி ஒரு வலைப்பின்னலை யார் சொல்கிறா? தாவேக்கால் இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறார். உங்களுக்கு என்ன அசைன்மெண்ட்டுனா, இருக்கக்கூடிய ஜோதிமணி உட்பட அத்தனை பேரும் திமுகவை எதிராக பிரச்சாரம் பண்ணாதான் தவெக ஆட்சிக்கு வரும். எதிர்காலத்தில் தவெக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்.
ம்
முஸ்லீம் வாக்குகளை உடைத்து எடுக்கணும். முஸ்லீம் பகுதிகள் பூரா திமுக செய்த துரோகத்தை, பாஜகவோடு சேர்ந்து போராடிய அந்த நடிப்பை எல்லாம் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணும். நாங்கள் சொல்லுவதை விட அனில் குஞ்சு தற்குறி விசில் சத்தத்தை விட கை சத்தம் பெருசாக இருக்கும்.
ம்
இதை நீங்கள் செய்தால் ஆட்சி நமக்கு தான், அதிகாரம் நமக்கு தான்.
ம் ம் ம்
யார் சொல்கிறா? தவெக அசைன்மெண்ட்டு. இதையெல்லாம் பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக்க டாக்கூரும் ஜோதிமணி சசிகாந்த் செந்தில் இந்த யூத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம் திமுகவை, நாங்கள் திமுகவை ஆட்சிக்கு வராமல் செய்து விடுகிறோம், தவெக ஆட்சி தான் தமிழ்நாட்டில். இப்படி திமுக கட்டி கட்டி காப்பாற்றிய இந்த காங்கிரஸ் இப்போ யாருக்கு எதிராக போக போகுது?
திமுக எதிராக.
திமுகவுக்கு எதிராக.
ம்
சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நாங்கள் பாஜகவை பல முறை எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். இந்த திமுக இரட்டை வேடம் போட்டது உடையுமா?
ம் ம்
முஸ்லீம் தலித்து கிறிஸ்துவ வாக்கு உடையுமா? இதுதான் தாவேக்காவுடைய அசைன்மெண்ட்டு. இந்த அசைன்மெண்ட்டே பாஜகவுடைய அசைன்மெண்ட் தான். அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பாஜகவுக்கு பெரிய எதிர்ப்பு முகாமை.
ம் ம்
இது அடிப்படையில் காலியானா அகில இந்திய அளவில் காங்கிரஸே காலியாயிடும்.
இப்போ இப்படி ஒரு காங்கிரஸ் திமுக கூட்டணி விலகுது அப்படின்னா காங்கிரஸ்குள்ளே நிறைய திமுக கூட்டணி தான் தொடரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக தான் நமக்கு வந்து பாஜக எதிர்ப்பில் டெல்லி அளவில் நம்ம நிற்கக்கூடிய ஆளுகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த டிபேட்டில் வரக்கூடிய பல பேருமே காங்கிரஸ் ஆதரவாக பேசக்கூடியவங்க, காங்கிரஸ்காரங்களாக இருக்கிறவங்கெல்லாம் திமுக பக்கம் தான் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கூட்டணி திமுக விலகுதுன்னா காங்கிரஸை உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
100% உடையும். செல்வ பெருந்தகையை எங்கே வந்துடுவார்?
திமுக.
காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் ஒன்று உருவாகும். செல்வ பெருந்தகை டெல்லியில் போய் எம்பி ஆக முடியாது, யூபியில் போய் எம்பி ஆக முடியாது, ஆந்திரா கர்நாடகா கேரளாவில் போய் எம்பி ஆக முடியும். இங்கே தான் அடையாளம்.
ம்
அப்போ இங்கே அடிப்படையே காணாமல் போனால் அத்தனை பேர் எங்கே போய் சேர்ந்துக்குவான்?
ம்
திமுகவில் சேர்வதை தவிர வேறு வழி இல்லை.
ம்
காங்கிரஸ்னு ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு இந்த தேர்தலை சந்தித்த பிறகு அதை கலைத்து விட்டு எங்கே போய் சேர்ந்துருவாங்க? வாசன் பாஜக பிஜே ஆர்எஸ்எஸ் சேர்ந்த மாதிரி இவர்கள் திமுகவில் சேர்ந்துருவாங்க.
யார் யாரெல்லாம் அப்படி திமுக வர வாய்ப்பு இருக்கு?
செல்வ பெருந்தகை தலைமையில் 14 பட்டியல் கொடுத்துருக்காங்க.
ம்.
14 பேர், சட்டமன்ற உறுப்பினர்களே 14 பேர்.
ம்.
அப்படி ஒரு பட்டியல் இருக்குது. அந்த பட்டியல் வந்தால் காங்கிரஸ் இன்னொரு தமாகாவாக போயிடும்.
ம்.
பாசன் உட்கார்ந்துருக்கார்ல ஒரு 13 பேர் வச்சுட்டு, அதே போல் காங்கிரஸும் செல்வம் தலைமையில் ஒரு 13 பேர் இருப்பான், ஊருக்கு 13 பேர்.
ம். இல்லை, இப்போது திமுக கூட்டணி விலகுனா தமிழக அரசியலே இப்படி காங்கிரஸ்குள்ளே ஒரு பிளவு உருவாகும். அதே போல் டெல்லி அளவில் டெல்லி அரசியலில் நமக்கு ஒரு பின்னடைவு சந்திக்கும். இதெல்லாம் கவனத்தில் எடுக்காமையே ராகுலோ பிரியங்கா காந்தியோ சோனியா காந்தியோ இருப்பாங்க.
இல்லை, இப்போ அவர்களை பொறுத்தவரை இந்த மாதிரி எரர் பல முறை வந்திருக்கு. எங்கே திமுகவுக்கு வந்திருக்கு, அதிமுகவுக்கு வந்திருக்கு, காங்கிரஸுக்கு வந்திருக்கு, எல்லாத்துக்குமே வந்திருக்கு.
ம்.
காரணம், இவர்கள் வெகுஜன மக்களோடு தொடர்புள்ளாத தலைவர்கள். நீங்கள் சோனியா காந்தி ராஜீவினுடைய மனைவி என்பதை தவிர கீழ்மட்ட அரசியல்வாதி இல்லை.
ம்.
அந்த அம்மா ஆண்டோனியோ மெய்னோ லண்டனில் படிச்சுட்டு ரெண்டு பேரும் சந்தித்து அதுக்கு அரசியலே வேண்டான்னு அமைதியாக வாழ்ந்தவர்கள்.
ம்.
இந்திரா காந்தியினுடைய மரணம் 84 சத்யசிங் பியான் சிங்கால் சுட்டு கொல்லப்பட்ட பிறகு லண்டனிலிருந்து அழைத்து, அதாவது இம்போர்ட் பண்ணுறாங்க, ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லுவோம்ல, அதுபோல் இம்போர்ட் பண்ணப்பட்ட தலைவர் தான் ராஜீவ் காந்தி.
ம்.
அருமையான மனிதர், சூதுவாது இல்லாத மனிதர், பணமாக கொள்ளையடிக்க தெரியாத மனிதர், அப்பாவி மனிதர்.
ம். ம்.
எனக்கு அவர் மேலே ஒரு பெரிய அபிமானம் உண்டு. ஏன்னா ஒரு கவுன்சிலர் பையனே கவுன்சிலராக தான் பார்ப்பான். ஒரு கவுன்சிலர் பையன் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இப்போ நம்ம கே நகர் தனசேகர் பையன் பேரை காரை நசுக்கி முன்னாடி பின்னாடி நசுக்கிறான்.
இப்போ ரீசன் நடந்தது.
ஒரு வாரம் கழித்து அந்த செத்து போன குடும்பம் பூரா போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிது, இழுக்குது. அப்புறம்தான் வழக்கு போடுறாங்க. இதுதான் நிலைமை.
ம்.
ஆனால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு பிறகு இந்த அரசியலே வேண்டான்னு போய் விமானம் ஓட்டியாக வாழ்ந்தவர், அமைதியான வாழ்க்கை. இந்த அரசியலே வேண்டாங்கன்னு காங்கிரஸை சேர்ந்தவன் நீங்கள் வந்தால் தாங்க உங்கள் மூஞ்சிக்கு தாங்க எங்களுக்கு ஓட்டு உலகம், நாங்கள்லாம் திருட்டு மூஞ்சிங்க, எங்களுக்கு ஓட்டே போட மாட்டான்னு போய் யாரை கூப்பிட்டு வர்றாங்க?
ம்.
ராஜீவ் காந்தியை. ராஜீவ் சோனியாவும் வர மறுக்கிறார்கள். இவங்க வேண்டாம், எங்களை அமைதியாக விட்டுருங்க, நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்? இல்லை வந்தே ஆகணும், காங்கிரஸ் அழிஞ்சு போயிடும், காங்கிரஸை ஒட்டி இருக்கிற பல கொள்ளைக்காரர்கள் அழிஞ்சு போயிடுவோம். இப்படி கூட்டிகிட்டு வந்தவர்கள் தான் ராஜீவ் காந்தியை. ராஜீவ் காந்தி வந்த பிறகு ஈழப் பிரச்சனையில் இலங்கையினுடைய தவறான திட்டங்கள், இங்கே இருக்கக்கூடிய வெளிவிவகாரத்தில் கொள்கை வகுப்பாளர்களான IFS, Indian foreign service, இந்த அதிகாரிகளுடைய தவறான வழிகாட்டுதல் தான் அவருடைய உயிர் போச்சு. அப்போ இதெல்லாமே ஒரு நல்ல மனிதன், அந்த நல்ல மனிதனை தவறுதலாக சில அதிகாரிகள் சேர்ந்து தவறு செய்ய வைத்தார்கள்.
ம்.
அதான் ஈழ பிரச்சனை. அதே போல தான் இப்போ சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திக்கு ஒரு யூத் விங்கு, பாஜக கட்சியை பற்றி 1% கூட கவலை இல்லாத கேசி வேணுகோபால்.
ம். ம். ம்.
கேசி வேணுகோபாலுக்கு எப்படியாவது கேரளா சிஎம் ஆகணும்.
ம். விஜய் சந்திக்க போகிறாராம் 17ஆம் தேதி.
ஆமாம் ஆமாம்.
ம்.
கேசி வேணுகோபாலுக்கு என்ன வேணும்?
ம்.
முட்டா தமிழை முறை கேரளாவில் இருக்கான். அவன் ஒரு 20 லட்சம் பேர் இருக்கான் விஜய் ரசிகன்.
ம்.
அவன் ஓட்டு போட்டால் அவர் முதலமைச்சர் ஆகலாம்னு நினைக்கிறார். இதுக்காக இவர் ராகுல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக விட்டு வெளியே வந்தால் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம். யாரோட சேர்ந்து?
விஜயோட.
விஜயோட. பாண்டிச்சேரியில் விஜய் ஆதரவோடு அங்கே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும். எங்கே? பாண்டிச்சேரியில். கேரளாவில் விஜய் ஆதரவோடு கேசி வேணுகோபால் முதலமைச்சர் ஆயிடுவார்.
ம்.
இப்படி தவறுதலாக சொல்லப்பட்ட செய்தி தான் சோனியாவுக்கும் பிரியங்கா காந்திக்கும் ராகுலுக்கும். அப்போ கள நிலவரம் என்ன தெரியாது.
ம்.
நீங்கள் இவர்கள் பார்ப்பதே, நீங்கள் எனக்கு ஒருவர் சொன்னார், சோனியா காந்தியின் அதிகாரம் இருந்த காலத்தில் சோனியா காந்தியினுடைய வரவேற்பறை இருக்கக்கூடிய அந்த புல்வெளியில் பல மாநில முதலமைச்சர்கள், முன்னாள் இந்நாள் முன்னாள் கவர்னர்கள், மாநில தலைவர்கள் ஒரு 50 பேர் எப்பவுமே அந்த புல்தரையில் இருப்பாங்களாம். நம்ம ஒரு முதலமைச்சரை பார்ப்பது எவ்வளவு கடினம். ஆனால் நம்பர் 10 ஜன்பத் ரோடு சோனியா காந்தி வீட்டில், இதெல்லாம் எப்போ நான் சொல்வது 91 காலகட்டத்தில், 91 1க்கு முன்பு, 2004 2014 இந்த காலகட்டத்தில் 50க்கு மேற்பட்ட கரண்ட் முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், ஆளுநர்கள், முன்னாள் ஆளுநர்கள், மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், எவ்வளோ பேர்?
ம். ம். ம்.
எப்பவுமே 50 பேர் 100 பேர் அந்த புல்வெளியில் காத்து கிடப்பார்கள் சொல்லியிருக்கார். இப்படி ஒரு பெரிய அதிகார மையம். இந்த அதிகார மையத்தை அப்பாவி மக்களோடு, ஏழை எளிய மக்களோடு தொடர்பே இல்லாத ஒரு அதிகார மையங்கள்.
ம்.
பார்க்குற முறை கார்பரேட் முதலாளி தானே பார்ப்பான். வியர்வை நாத்தத்தோடு அழுக்கு சட்டையோடு சோனியாவையும் ராகுலையும் பிரியங்காவை யாராவது பார்க்க முடியுமா? முடியாது. அப்போது இவர்கள் சொல்லுவது அரசியல்.
ம்.
காங்கிரஸ் தமிழ்நாட்டில் துடைத்து எறியப்படுகிற காலம் வந்துருச்சு.
அதான் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு மாக்காய்க்கா தான் ஒரு பாடல் போட்டிருப்பாங்க. காங்கிரஸ் என்று ஒரு கட்சி, அது கருமாதி அளவுக்கு காலம் வந்தாச்சுன்னு போட்டிருப்பாங்க. அந்த நிலைமையை நோக்கி போகுதுன்னு சொல்கிறீங்க.
கருமாதியே நடக்கும் போது சீக்கிரம். இனி வாழ்நாளில் காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் எம்பிகள் என்பதே கிடையாது.
ம்.
மானங்கெட்ட திமுக மீண்டும் சேர்த்து கொண்டால் மட்டும்தான் உண்டு.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக நன்றி.
நன்றி, வணக்கம்.